இந்த வீடியோவில் நம்ம இரண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல கொரிய நடிகை இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸ்னோ ரோடு அப்படிங்கிற படத்தின் மூலியமாக தான் இவங்க சினிமாவுக்கு அறிமுகமாக இருந்தாங்க. அந்த ஒரு படத்தோட மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா the high class love, the queen class room, இது மட்டும் இல்லாமல் வில்லேஜஸ் அப்படின்னு ஏகப்பட்ட சூப்பர் ஹிட் படங்கள் நடிச்சிருக்காங்க, ஷோஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே யங் Actress ஆன இவங்க சமீபத்தில் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. வெறும் 24 வயதான கிம் சோரேன் அவர்கள் வீட்டில் மர்மமான முறையில் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி அவங்களோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தியிருக்கு. எதனால் அவங்க இறந்து போனாங்க, அது கொலையா தற்கொலையா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாமே இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக வந்துட்டு இருக்கு. சமீபத்தில் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. இந்த ஒரு நியூஸை அவங்களோட க்ளோஸ் சர்க்கிள் மற்றும் அவங்களோட ஃபேமிலி அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் கிம் சோன் ரூம் அவர்களோட மறைவுக்கு ரசிகர்கள் எல்லாருமே உலகம் முழுக்க தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. மேலும் அவங்க கூட ஒர்க் பண்ணியிருந்த டைரக்டர், ஆக்ட்ரஸ்னு எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ வரைக்கும் கிம் சோ ரோம் அவர்கள் இறந்ததுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படிங்கிறது தெரியல. அண்ட் கூடிய சீக்கிரமே என்ன அப்படிங்கிற நிலவரம் தெரிய வந்து அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. இது ஒரு புறம் இருக்க Actress சபிதா அவர்கள் Actress கனகா அவர்களுக்கு கல்யாணம் ஆகிருச்சா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு ரொம்பவே தெளிவான ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்திருந்தாங்க. 90 காலகட்டங்களில் tamil சினிமாவில் மிக முக்கிய ஹீரோயினாக இருந்தவங்க தான் Actress கனகா. இவங்க நடிப்பில் வெளிவந்திருந்த கரகாட்டக்காரன் படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருந்துச்சு. அதை தொடர்ந்து tamil சினிமாவில் ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வியட்நாம் காலனி, அதிசய பிறவி போன்ற படங்கள் எல்லாமே ரசிகர்களுக்கு இப்போவும் பிடித்தமான படங்களில் ஒன்றா இருந்து வந்துட்டு இருக்கு. Actress கனகா அவர்கள் பார்த்தீங்கன்னா மேரேஜே பண்ணிக்கல அப்படிங்கிற ஒரு டாக்ஸ் இருக்குது. அண்ட் இந்த ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிருச்சு அப்படிங்கிற ஒரு செய்தி ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருந்துச்சு. இதை பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்பவே வேண்டப்படக்கூடிய நடிகையாக இருக்கக்கூடிய சபிதா அவர்கள் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக என்ன அப்படின்னா Actress கனகா அவர்களோட அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. சின்ன வயசுலேருந்தே கனகா அவர்கள் அவங்க சண்டையை பார்த்து தான் வளர்ந்தாங்க. இதனாலே அவங்க ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்தாங்க. குறிப்பாக அவங்க அம்மா அவர்களோட மறைவுக்கு பிறகு அவங்க அப்பா இவங்க கிட்ட இருக்க சொத்துக்காக ஏகப்பட்ட பிரச்சனைகள் கொடுத்துருந்தாங்க. இதனால அவங்களுக்கு அவங்க அப்பாவை பிடிக்காம போயிருச்சு. இன்ஃபேக்ட் ஆம்பளைங்களே பிடிக்காம போயிருச்சு. என்கிட்ட கனகா அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆம்பளைங்களாலே எனக்கு பிடிக்கல, எல்லாரும் எங்கள் அப்பாவை மாதிரி அதிக பிரசிகதரமாக தான் இருப்பாங்க போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருப்பாங்க. மன ரீதியாகவும் அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகவே இல்லை. கல்யாணம் ஆகிருச்சு அப்படின்னு வந்த வதந்தி எதற்காக அப்படின்னா, நிறைய பேர் வந்துட்டு அவங்க கிட்ட மேரேஜ்க்காக அப்ரோச் பண்ணியிருந்தாங்க, ப்ரொபோசல் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் எப்படி தடுக்கிறது அப்படின்னு தெரியாம தான் Actress கனகா கல்யாணம் ஆகிருச்சு அப்படிங்கிற ஒரு ரூமரை கிளப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் அவங்களுக்கு நடக்கவே இல்லை. ஸோ அது அப்படியே மெயின்டைன் ஆகிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதன் மூலியமா Actress கனகா அவர்களுக்கு கல்யாணமே ஆகலை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.